மதுரை மாவட்டம் வாடிப்பட்டியில் ஸ்ரீ விநாயகர் பக்தர் பேரவை சார்பாக முப்பதாவது ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழாவை ஒட்டி விநாயகர் சிலை ஊர்வலம் கோலாகலமாக நடைபெற்றது. தாதம்பட்டி இரட்டை விநாயகர் கோயில் அருகிலுள்ள கிருஷ்ணா மஹாலில் இருந்து விநாயகர் சிலை ஊர்வலம் துவங்கியது. விநாயகர் பக்தர் பேரவை பொறுப்பாளர் எஸ் எஸ் குருசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் தொழிலதிபர் சீனிவாசன், வழக்கறிஞர் செல்வகுமார், முருகேசன், பொறியாளர் ஜெகதீசன், மாரியப்பன், பாலாஜி, சுப்பிரமணியன், முருகேசன், பாண்டி உள்பட பலர் கலந்து கொண்டனர். விநாயகர் பூஜைகளை பூசாரிகள் ஜெயராமன், வீரபத்திரன் ஆகியோர் செய்தனர். விநாயகர் சிலை ஊர்வலம் தாதம்பட்டி, நீரேத்தான், பொட்டுலுப்பட்டி, போடிநாயக்கன்பட்டி, வாடிப்பட்டி, பொன்மலை, ராமநாயக்கன்பட்டி, பேட்டைபுதூர், லாலா பஜார், தாதப்பநாயக்கன்பட்டி வழியாக சென்று வந்தது. இதன் ஏற்பாடுகளை விநாயகர் பக்தர் பேரவை நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.